ஓட்டுக்கு நிற்கிறவர்கள் இதையெல்லாம் செய்ய மாட்டார்கள். நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் நிற்கிற பிள்ளைகள் தான் இது போன்ற அரசியலை முன்னெடுப்பார்கள். நாங்கள் வீழ்ந்தாலும் எங்கள் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற தமிழ் பேரினத்தின் பெருமா வீரன் பிரபாகரன் பிள்ளைகளால் தான் இந்த அரசியலை முன்னெடுக்க முடியும். கடலம்மா மாநாடு ஏன் எதற்கு என்பதை பார்ப்போம். வழக்கமான அரசியல் கூட்டம் போல என் அன்பு தம்பிதங்கைகள், என் அருமை உறவுகள் இதை எண்ணிவிடக்கூடாது. ஒரு அறிவு சார்ந்த ஆக்கப்பூர்வமான பயணம் இது. என்னடா இப்படி படம் போட்டு காட்டுகிறானே என்று நினைக்காதீர்கள். இனி ஒவ்வொரு கூட்டமும் இப்படி படம் போட்டு தான் காட்டப்போகிறோம். எங்கள் ஆட்சியில் கல்வி எப்படி இருக்கும், எங்கள் ஆட்சியில் மருத்துவத்தின் தரம் எப்படி இருக்கும், எங்கள் ஆட்சியில் காவல்துறை எப்படி செயல்படும், எங்கள் ஆட்சியில் வேளாண்மை எப்படி வளர்த்து வார்த்து எடுக்கப்படும், எங்கள் ஆட்சியின் பொருளாதார கொள்கை என்ன, எங்கள் ஆட்சியில் எல்லாருக்கும் எப்படி வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்பதையெல்லாம் போட்டு போட்டு காட்டி, என்னால் பேசினால் ஏதோ கதை விடுகிறோம் என்பார்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் காட்டுகிறோம் சான்றோடு என்று விளக்கி விளக்கி ஒவ்வொன்றையும் நம் மக்களுக்கு திரையிட்டு காட்ட இருக்கிறோம். அதிலே பெருமையோடு உள்ள மகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் இந்த மண்ணிலே கடலம்மா மாநாட்டில் அந்த கடல் தாயின் மகன் நான் நிற்பதில் உண்மையிலேயே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இங்கே இந்த கடல் எப்படி உருவானது? நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பிளந்து பிரிந்த துகள்கள் தான், அதில் ஒன்றுதான் இந்த பூமி. அதில் நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனிலிருந்து வெடிச்சு சிதறும் போது அங்கிருந்து வந்த நீராவி, இந்த பாறைகள், அதுகளில் இருந்து வந்த வழிந்து வந்த நீர் முதலில் நெருப்பு துகளாக இருந்து நாளடைவில் மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து நீர் உருவாகி பிறகு அந்த நீரெல்லாம் ஒரு இடத்தில் சேர்ந்து பெருங்கடலாக உருவாகிறது. இப்படித்தான் கடல் உருவாகிறது. எந்த கோள்களிலும் நீர் கிடையாது. நீர் இருக்கிற இடத்தில்தான் உயிரினம் உருவாகிறது. அது hydrogen oxygen, H two O, hydrogen இரண்டு விழுக்காடும் ஆக்சிஜன் ஒரு விழுக்காடும் கலந்ததால் தான் இந்த நீர் உருவாகுது. அதில் மாறி ஆக்சிஜன் இரண்டு விழுக்காடும், மூச்சுக்காற்று இரண்டு விழுக்காடும், இந்த கரிய இந்த கார் ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடும் கலந்தால் நீர் உருவாகாது. அப்ப இயற்கையின் ஒரு பெரும் அதிசய விதி இந்த நீரை உருவாக்குகிறது. எத்தனையோ கோள்கள், ஆனால் ஒன்றில் கூட நீர் இல்லை. பூமி பந்தில் மட்டும்தான் நீர் உருவாகிறது. அதுதான் நம்முடைய கடல் அம்மா. இந்த கடலில் இன்றி அமையாது உலகு என்கிற, நீர் இல்லை என்றால் புல்லு பூண்டு ஒன்னும் கிடையாது. அப்ப நீரின்றி அமையாது உலகு என்றால் கடலின்றி அமையாது நீர். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இதயம் துடித்தது பார்த்தீர்கள். உலகத்தின் பூமியின் இதயம் கடல். மனித உடலில் இதயம் எப்படி ரத்தத்தை எல்லா நாளங்களுக்கும் பீச்சி, எல்லா இரத்த நாளங்கள் வழியே எப்படி உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் பீச்சி ரத்தத்தை பம்ப் பண்ணி, அதாவது அழுத்தி தள்ளுகிறாளோ, அப்படி உலகில் எல்லாவற்று எல்லா உயிர்களுக்கும் நீரை, அந்த உயிர்ப்பாலான நீரை பீச்சி தள்ளுபவள் கடல். அதனால் பூமியின் இதயமாக துடித்துக் கொண்டிருப்பது கடலம்மா. அவள் இல்லை என்றால் ஒண்ணுமில்லை. எழுபது விழுக்காடு கடல்தான். என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலப்ப இந்த பூமியில் எழுபது விழுக்காடு நீரால் நிரம்பி இருக்கிறது. மீதி முப்பது விழுக்காடு தான் தரைப்பகுதி. அதிலே மூன்றில் ஒரு பங்கு காடு இருக்க வேண்டும். அப்படி என்றால் இருபது விழுக்காடு தான் நிலப்பரப்பு. அந்த இருபது விழுக்காட்டு நிலப்பரப்பில் வாழ்கிற இந்த மனித பதர்களால் தான் இவ்வளவு சிக்கல் இந்த பூமிக்கு வருகிறது. காட்டுல வாழ்ற விலங்குகளால ஒரு பிரச்சனையும் இல்லை, கடலுக்குள் இருக்கிற உயிரினங்களால ஒரு பிரச்சனையும் இல்லை. தரையில இருபது விழுக்காட்டு தரையில் வாழுகிற இந்த தற்குறி கூட்டத்தால தான் இவ்வளவு பிரச்சனை வருது.
பாருங்க பாருங்க, பார்த்துட்டே இருங்க. எனவே இந்த பூமி பந்து எழுபது விழுக்காடு நீரால் சூழப்பட்டிருக்கிறது. இதை ஆழ்ந்து என் அன்பு பிள்ளைகள், நூறு கோடியே முப்பத்தாறு லட்சம் கியூபிக் கிலோமீட்டர் இந்த நீர் பரப்பு, அதான் கடல் பரப்பு, நூறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் கியூபிக் கிலோமீட்டர். இந்த நீல நிறமாக இது இருப்பதற்கு காரணம் உங்களுக்கு பூமி எல்லாமே கடல் முழுக்க நீளமா இருக்கிறதுக்கு காரணம், வானம் எல்லாம் நீளமா இருக்கிறதுக்கு காரணம் நீள், அந்த நீளத்தினுடைய ஆதிக்கம் பெரிய அளவுக்கு. பூமியில் முக்கால் பங்கு கடலால் சூழப்பட்டிருக்கிறதுனால, அது நீளமா இருக்கிறதுனால மொத்தமா வானம் எல்லாமே நீளமா இருக்கு. அது போக போக பார்ப்போம், போல போக பார்ப்போம் ஏன் நீளமா இருக்குதுன்னு பார்ப்போம். கடல் நீர் ஏன் உப்பு கரிக்கிறதுன்னு பார்க்கணும். இந்த கடல் உப்பு கரிக்கிறதுக்கு இது கடல்ல தண்ணி யாரும் உப்பு கரிச்சு விட்டு போல, கொட்டி விட்டு போல, தரையில் இருக்கிற இந்த பாறை பாருங்க, பாறை மணல், இதுல இருந்துதான் அப்படியே போய் தண்ணியில உப்பு கலக்குது. இங்க பாருங்க, இதுல இருந்து தான் உப்பு போகுது, அங்க உப்பு இல்ல. ஆனால் மண், அந்த மண், இந்த பாறை மண்ணில் குறைந்த அளவு உப்பு தான் இருக்குது. ஆனா கடல்ல ஏன் அது உப்பு, அது தொடர்ச்சி அந்த உப்பு கரிக்குது அப்படின்னா, எல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த சூரிய ஒளியில இந்த நீர் வந்து என்ன ஆயிருது, நீராவியாகி மேல போயிருது. உப்பு அப்படியே படிஞ்சிருந்தனால பல கோடி ஆண்டுகளா அப்படியே அந்த உப்பு படிஞ்சே இருக்கிறதுனால எப்பவுமே கடல் நீர் உப்பு கரிக்குது. அந்த நீர் மேல நீராவி ஆகி ஆகி போயிருது. அதனால அந்த கடலுக்கு தனியா உப்பு இல்லை, பாறையிலே மணல்ல இருந்து போய் அதை நதி வழியே போய் கலந்து கடல் நீரை உப்பாக்கிறது. அப்ப கடல் நீர் உப்பு கரிக்குது, கரையில் இருக்கிற நீர் அதை தோண உப்பு கரிக்கல. காரணம் அங்க இருக்கிற மணல் மேடு. இந்த பாரு மணல் மேடு, மணல் குன்றுகள்னு பேர் இதுக்கு. அது ஒரு சின்ன மணல் மலை. அதுதான் அந்த அந்த உப்பை இந்த பாரு, அதை என்ன செய்யுது, அப்படியே உறிஞ்சிக்கிட்டு உப்பை உறிஞ்சிக்கிட்டு நல்ல தண்ணீரை கீழே கொண்டு போகுது. அந்த இப்ப இந்த உப்பு அது ஒரு வேளாண்மையா நம்ம பார்க்கப்படுது. உப்பு அந்த காலத்துல உப்பு தங்கத்துக்கு இணையான விளைவித்திருக்கு. அதுல இந்த பாருங்க, உப்பளத்துக்கு அந்த உப்பு நிலத்துக்காக போர் நடந்திருக்கு. அது யாருக்கு சொந்தம்ட்டு தங்கத்துக்கு இணையா இருந்திருக்கு. உப்பு பாறைகளுக்கு உரிமை கோரி போர் நடந்திருக்கு. பாரு பாரு எப்படின்னு சண்டை போட்டிருக்கான். நம்ம உப்பை இன்னைக்கு மதிக்கிறது இல்ல. ராணுவ வீரர்களுக்கு சம்பளமா சம்பா சம்பா அளம், நெல்லையும் உப்பையும் கொடுத்திருக்கான். அளம் என்றால் உப்பு, சம்பா என்றால் நெல்லு, ரெண்டும் சம மதிப்புல இருந்திருக்கு. உப்பின் மதிப்பு தங்கத்துக்கு இணையா இருந்திருக்கு. அப்ப இனிமே உப்பு வியாபாரியா தங்க வியாபாரி மாதிரி நீ பார்க்கணும். அதுக்கு உப்பில்லாத பண்டம் குப்பையில இருக்கான் நம்ம முன்னோர்கள்.